அருட்பெரும் ஆதியிறை காலை வேளையாய் மிளிர்ந்திருக்கும் இப்பொழுதுதனை அகத்திய பிரபஞ்ச காலை வேளையாய் உணர்நிலைகாண் பிரபஞ்ச மகாசபையின் ஆசானுக்கு ஔவை யாம் நித்திய பிரம்ம முகூர்த்த ஆசிகள் வழங்குகின்றோம். உயர் பிரபஞ்ச நிலைகளெல்லாம் உயிர்நிலைகளாய் உறைவிடம் கொண்ட இறைநிலை தவழும் பிரபஞ்ச மகாசபையில் ஆசானது இணை நிலைகான் தவம் கொள்ளும் சீடர்கள் யாவருக்கும் ஔவை நாள் துவக்க ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். ஏற்றமுடன் நற்பெரும் பூஜையாம் நல் ஏகாதசி பெருவிழா சுவடு அது துவங்கிய வேளைதனில் அவ்வேளையை எதிர்நோக்கி நிற்கும் சீடர்களே ஔவை ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். ஒவ்வொரு பூஜை நிகழ்விலும் அகத்தியத்தின் உயிரொளி உள்ளொளியாய் பரவி நிற்கும் சீடர்கள் அவற்றை தன் வாய்மொழி ஒளியாய் உலகிற்கு பறைசாற்றும் அவ்வேளைதன் நிலைதனை தன்னகம் ஏற்று நின்று பணிபுரிவோர் யாவரும் பிரபஞ்ச பணிபுரியும் அற்புத ஆசிதனை பெறுகின்றார்கள் என்று உரைக்கின்றோம் ஔவை. அருட்காலை வேளை ஆதவன் எழும் அற்புதமான இவ்வேளைதனை தஞ்ஞான நிலைக்கு உயிரோட்டம் வழங்கும் அற்புத வேளையாய் உயர்த்தும் சீடர்கள் ஆசானின் அனுக்கிரகத்தோடு அருள்நிலையாய் வலம் வருவர் என்று ஔவை உரைக்கின்றோம். அகத்தியம் என்னும் சொல் உலகில் அருளினை பறைசாற்றி இருளினை விளக்குகின்ற அற்புத ஆயுதமாம் அகத்தியம் என்னும் ஆயுதத்தை தன் சரீரமாக மாற்றி தன் சரீரத்தை பிரபஞ்ச நலநிலைக்கு தாரை வார்த்த அகத்தியமே உம்மை வாழ்த்துகின்றோம் ஆசானே என்று ஔவை உரைத்து மகிழ்ந்து இப்பிரம்ம முகூர்த்த ஆசிதனை வழங்குவதில் பெருமை கொண்டு உன்னோடு இணை நிலைகான் சீடர்கள் யாவருக்கும் உன் பெருமை நிலைதனை பறைசாற்றும் ஆசியாய் வழங்கி மகிழ்கின்றோம் ஔவை.